எசேக்கியேல் 28:26. அவர்களுடைய சுற்றுப்புறத்தாரில் அவர்களை இகழ்ந்த அனைவரிலும் நான் நியாயத்தீர்ப்புகளை செய்யும் போது அவர்கள் அதிலே சுகமாய் குடியிருந்து வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் வாழ்ந்து நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்கிறார் என்று சொல் என்றார். தேவஜனம் தேவனாகிய கர்த்தரை அறிந்து கொள்வார்கள். அவர் உண்மையிலே கர்த்தர் தான், உண்மையிலே தேவன் தான் என்று அறிந்து கொள்வார்கள். எப்பொழுது? ரெண்டு விஷயங்கள் நடக்கும்போது. ஒன்று, இகழ்ந்தவர்களை ஆண்டவர் தண்டிக்கும் போது. இன்னொன்று, அவர்கள் சுகமாய் வாழும் பொழுது. ரெண்டுமே நடக்கும். இகழ்ந்தவர்கள் ஒரு பக்கம் தண்டிக்கப்படுவார்கள், இன்னொரு பக்கம் தேவஜனம் சுகமாய் வாழும். அப்பொழுது தேவஜனம் அறிந்து கொள்ளும், நம்முடைய தேவன் உண்மையிலேயே தேவன் தான் என்று நிச்சயமாக அறிந்து கொள்வார்கள். அவர்களும் அறிந்து கொள்வார்கள். யார் தேவ ஜனத்தை இகழ்ந்தார்களோ அவர்களும் அறிந்து கொள்வார்கள். 22ஆம் வசனம், கர்த்தராகிய தேவன் சொல்கிறார், சீதோனே, இதோ நான் உனக்கு விரோதமாய் வந்து உன் நடுவிலே மகிமைப்படுவேன். நான் அதிலே நியாய தீர்ப்புகளை செய்து அதிலே பரிசுத்தர் என்று விளங்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். 24, இஸ்ரவேல் வம்சத்தாரை இகழ்ந்த அவர்களுடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும் இனி தைக்கிற முள்ளும் நோவு உண்டாக்குற நெரிஞ்சலும் அவர்களுக்கு இராது. அப்பொழுது நான் கர்த்தராகிய ஆண்டவர் என்று அறிந்து கொள்வார்கள். அதனால கர்த்தர் நியாயம் தீர்க்கும் போது, தம்முடைய ஜனத்தை இகழ்ந்தவர்களை நியாயம் தீர்க்கும் போது அவர் கர்த்தர் என்று யாவரும் அறிந்து கொள்கிறார்கள். அதே போல தம்முடைய ஜனத்தை குடியிருக்க செய்து, வீடுகளை கட்டச் செய்து, திராட்சை தோட்டங்களை நட்டச் செய்து சுகமாக வாழச் செய்யும் போது கர்த்தர் என்று அவரை அறிந்து கொள்கிறார்கள். அதனாலதான் நம்ம யாரையும் அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே இகழாம இருக்கிறது நல்லது. இப்போ ஒரு பிரபலமான ஒரு ஊழியக்காரரை பத்தி பல நெகட்டிவான செய்திகள், அவர் தப்பு பண்ணிட்டார், அவர் மேல வழக்கு போட்டிருக்காங்க, அவரை கைது செய்ய தேடுறாங்க. இந்த செய்தி வரும்போது அது என்ன ஆயிருக்குமோ எனக்கு தெரியல. ஆனா எனக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் கூட அவரை தப்பா பேசுறதுக்கோ சந்தோஷப்படுறதுக்கோ எனக்கு மனசே இல்லை. முதல்ல அது உண்மையா அப்படின்றது ஒரு கேள்வி. உண்மையா அல்லது பொய்யாக? ஏன்னா அந்த சட்டம் போக்சோ சட்டம், அது இது யாரும் புகார் கொடுக்கலாம். அதுக்கு ஜாமீனே கிடையாது. ஜாமீன்ல வெளியே வர முடியாத ஒரு சட்டப்பிரிவு. யாரும் அது கூடிய வரைக்கும் விசாரிச்சுதான் வழக்கு பதிவு செய்வாங்க. இருந்தா கூட அந்த காலத்துல வரதட்சணை கொடுமை சட்டம் இருந்த மாதிரி பிற்காலத்துல இந்த பட்டியல் இனத்தவரை அவதூறு செய்கிற சட்டம் சில நேரங்களில் தவறாய் பயன்படுத்தப்பட்ட மாதிரி, வரதட்சணை கொடுமை சட்டம் சில நேரங்களில் தவறாய் பயன்படுத்தப்பட்ட மாதிரி, இதுவும் சில நேரங்களில் தவறாய் பயன்படுத்தப்படுகிறது. சட்டம் அவசியம். அந்த ரெண்டு சட்டத்தையும் தீர விசாரிக்காம வழக்கு பதிவு பண்ணக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றமே சொல்லிவிட்டது. அது கொஞ்சம் அதை தளர்த்திட்டாங்க நடைமுறையில. ஆனா இது இப்போ வேகமா ஒருத்தர் புகார் கொடுத்தாலே உடனே கைது பண்ணிடுறாங்க. அப்படி தப்பா கைது பண்ணப்பட்டவங்க இருக்காங்க, ஒரு சிலர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. இப்போ சிலர் அதுல சந்தோஷப்பட்டு தங்கள் சந்தோஷத்தை சமூக ஊடகத்துல பகிர்ந்திருக்காங்க. ஒருவேளை அது பொய்யா கூட இருக்கலாம். யோசேப்பை பொய்யாக குற்றஞ்சாட்டவில்லையா? பொய்யாகவும் இருக்கலாம், பழி வாங்குவதற்காக செய்திருக்கலாம். அல்லது அது உண்மையாக இருந்தால் கூட தாவீது உண்மையாகவே குற்றம் செய்யத்தானே செய்தான், பாலியல் பாவம் தானே செஞ்சான். அவனை ஆண்டவர் அடிச்சாரு, ஆனா மன்னிக்கலையா? திரும்ப தூக்கி எடுக்கலையா? சிம்சோனை தூக்கி எடுக்கலையா? பாலியல் பாவத்துல விழுந்த சிம்சோனை தூக்கி எடுத்து உயிர்ப்பிக்கலையா? அதனால யாரையுமே இகழ்வது என்பது அது கர்த்தருக்கு மட்டுமே உரியது. அது கர்த்தருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். அதை நாம் இகழக்கூடாது. ஏன்னா நீதிமொழிகள்ல நம்ம படிக்கிறோம், 1ஆம் அதிகாரத்துல படிக்கிறோம் 26, ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியும் பண்ணுவேன். 27, நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல வரும்போதும் ஆபத்து சூறாவளி போல உங்களுக்கு நேரிடும் போதும் நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போதும் ஆகடியும் பண்ணுவேன். அதனால அது ஆண்டவருக்கே உரிய ஒரு அதிகாரம். யாரை ஆகடியம் பண்ணணும், யாரை பார்த்து நகைக்கணும்ன்றது அது கர்த்தருடைய காரியம். அதுல போய் நாம் குறுக்கிடக்கூடாது. கர்த்தரேக்கு மட்டுமே உரிய காரியத்தை நாம் கையில் எடுக்கக்கூடாது. கர்த்தர் செஞ்சுட்டு போட்டோம். ஒருத்தனுக்கு இகழ்ச்சி வர வேண்டுமானால், தானியேல் கடைசி அதிகாரத்துல படிக்கிறோம், சிலர் நித்திய நிந்தைக்கும் விழித்து எழும்புவார்கள். மரித்து நித்திரை பண்ணுகிற சிலர் கடைசி காலத்துல நித்திய நிந்தை. அக்னி கடலுக்கு இன்னொரு பேர் நித்திய நிந்தை. அது கர்த்தரே நியமிச்சிருக்கிறது. நாம் அதை செய்யக்கூடாது. எனக்கு அந்த தேவ பயம் எப்பவுமே உண்டு. அதை என் வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்டேன், அனுபவத்துல கற்றுக்கொண்டேன், வசனத்தின் மூலம் கற்றுக்கொண்டேன். இன்னொன்னு, நாம் தம்முடைய ஜனத்தை அவர் நல்லா வைக்கிறார். அதன் மூலம் அவரை மக்கள் அறிந்து கொள்கிறார்கள். அவர்களை சுகமாய் குடியிருக்க பண்ணி, வீடுகளை கட்ட செய்து, திராட்சை தோட்டங்களை நட்ட செய்து, சுகமாய் வாழ செய்து, சுகமாய் குடியிருந்து சுகமாய் வாழ்ந்து. குடியிருக்கிறது என்பது ஏதோ நல்ல சமாதானமா சந்தோஷமா தங்குறது, வாழ்றது. சுகமாய் குடியிருக்கிறது மட்டுமல்ல, சுகமாய் வாழச் செய்கிறார். 26ல படிச்சோம். அதன் மூலம் அவர் தான் கர்த்தர் என்று மற்றவர்களுக்கு தன்னை காண்பிக்கிறார். ஆமென்.